இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு முஸ்லீம் விளங்கி வைத்திருக்கிறார்கள். முஸ்லீம்கள் வந்து அந்த ஒரு இறைவனைத்தான் வணங்கணும், அதை தவிர வணங்கக்கூடாதுன்னு விளங்கி வைத்திருக்கிறார்கள். இவன் என்னென்ன வழிபாடு நடத்த வேண்டும் என்று என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் ஒரு விஷயத்தை சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு பாருங்க. அதில் அதாவது திருவள்ளுவர் புத்தாண்டு விழா நடத்தணுமா, பொங்கல் விழான்னு நடத்தணுமா, கோடையில் கல்வி விழா நடத்தணுமா, முழு நிலவு நாள்களில் நிலாச்சோறு விழா நடத்தணுமா, நவராத்திரி குழு விழா 10 நாள். நவராத்திரின்னா என்ன செய்வாங்க, பல தெய்வங்களை பொம்மைகளை வச்சு இந்து சமயத்தில் உள்ளவங்க நவராத்திரி 9 ராத்திரிக்கு என்ன செய்வாங்க, அந்த தெய்வங்களை பல வழிபாடு செய்வாங்க, அதை செய்யணுமா. அதே மாதிரி வந்து குமரி பயணம் செல்லும் விழா, வள்ளலார் தமிழிய விழா, வள்ளலாருக்கு ஒரு விழா நடத்தணுமா. நடுகல் தெய்வம், நடுகல் தெய்வம்னா யாருன்னு கேட்டால் பிராக்கெட்டில் கொடுக்குறான், ஐயனாரு, வீரையன், கருப்பண்ணன் போன்றோருக்கான விழா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஊருக்கு ஊர் வெளியில் ஒரு சிலை வச்சுருப்பாங்க, ஐயனாரு, வீரையன், கருப்பண்ணன் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் விழா நடத்த வேண்டும். நாம் தமிழர்கள் இருந்தாயானால் பக்கம் 110 இருக்கிறது, அந்த ஆவணத்தில் இருக்கிறது. அப்போ நாம் தமிழர் நீ இருப்பாயானால் இதையெல்லாம் நடத்தணும்னு சொல்லி கொள்கை வைத்து கொண்டு அதே நேரத்தில் ரொம்ப அன்போடும் எச்சரிக்கையோடும் முஸ்லீம்கிட்ட இதை கொண்டு போகணும். பகிரங்கமாக சொன்னீங்கன்னா, இஸ்லாத்துக்கு எதிர்மாறு சொன்னீங்கன்னா ஓடி போயிடுவானுவோம். இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் மாதிரி பண்ணி கொண்டு நம்மெல்லாம் தமிழர்கள், இது அரபிய நாட்டு மதம் நமக்கு தேவையா இப்படின்னு ஒரு மாதிரியா மண்டைய கழுவி எவன் அதில் உட்பட்டு வருகிறானோ அவனை இழுத்து வைத்து கொண்டு இந்த வேலையெல்லாம் செய்ய வைப்பது. அதன் எதிரொலியாகத்தான் ஹுமாயூன் போய் காவடி எடுத்ததெல்லாம் அதனுடைய எதிரொலி தான். ஹுமாயூன் போய் சாமி கும்பிட்டதெல்லாம் அதனுடைய எதிரொலி தான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். வந்து ஒரு உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டாலும் அடக்கி வச்சுக்கிற முடியலை. பகிரங்கமாக இதை சொல்லுவோம்னு சொல்லிட்டு பொது மேடை போட்டு, அதான் அவனுடைய கட்சியில் வந்து இந்த முஸ்லீம் கிறுக்கு பயல்களும் போகிறாங்க, கிறிஸ்தவ கிறுக்கு பயலும் போகிறான் விளங்காம. அவங்களும் இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் என்னவெல்லாம் பேசுகிறான்னு பாருங்க.
என் சமயம் எது? நான் சிவனின் முருகனை வழிபடுகிற சைவ சமயத்துக்காரன். சிலர் காய்கறி திங்கிற சைவன், நான் ஆடு காடு எல்லாத்தையும் திங்கிற வீர சைவன். நான் சிவன் முருகனை வழிபடுறவன், அவன் மாயோனை வழிபடுகிற என் சகோதரன் வைணவன். இதுதான் எங்கள் சமயம். இஸ்லாம் நம்ம மதம் இல்ல, அரேபிய மதம். இஸ்லாம் நம்ம மதம் இல்ல, அரேபிய மதம்.
பைபிளோ பகவத்கீதையோ குர்ஆனோ நமது வேதம் இல்ல. இன்னைக்கு சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு மாதிரி அதுக்கு முன்னாடி வந்த முதலீடு இதெல்லாம். இது எனக்காக சொல்லப்பட்டதில்லை, இது என்னுடைய வேதம் அல்ல. என்னுடைய வேதம் எது? பைபிள் கிறிஸ்தவர்களுக்கு, குர்ஆன் இஸ்லாமியர்களுக்கு, பகவத்கீதை இந்துக்களுக்கு. நமது மறை உலகில் வாழுகிற எல்லா மனிதனுக்கும் எல்லாருக்கும். உலகத்தில் தலை சிறந்த மறைக்கு சொந்தக்காரன் நான். இதுல எந்த மாற்று கருத்தை இவருக்கு இருக்க முடியாது. உலகில் மிக பெருமை மிக்க மகன் நான். யாரும் இல்லை. எந்த மறை போதிக்கு.
அவங்க மாத்திரம் இருக்கக்கூடிய ரகசிய கூட்டத்தில் இதை சொல்லவில்லை. இந்த முஸ்லீமும் கிறிஸ்தவனும் அங்கே வந்து விசிலடிக்க உட்கார்ந்துட்டு இருக்கான அவனை வச்சுக்கிட்டு சொல்கிறான், நீ ஏற்று கொண்டிருக்கிற மதம் அரபிய மதம் அல்ல, இது உன் மதம் கிடையாது. நீ சைவனை வழிபடு, வைணவனை வழிபடு, வைண விஷ்ணுவை வழிபடு, இதுதான் உன் மதம் என்று பகிரங்கமாக ஒரு முஸ்லீமை மேடை போட்டு அழைக்கிறான். இவன் யாரு?
இதில் எப்படி ஒரு முஸ்லீமால் இருக்க முடியும்? ஒரு முஸ்லீம் என்பவனை எப்படி அங்கம் வகிக்க முடியும்? பகிரங்கம் அவனை வச்சுக்கிட்டு உன் மதம் அரபிய மதம், அப்போ இஸ்லாத்துக்கும் தமிழனுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். அப்போ நீ தமிழனா நாம் தமிழராக இருக்கிறதா என்ன செய்யணும்னு கேட்டால் சிவனையும் விஷ்ணுவையும் நீ வழிபடுன்னு பச்சையாக சொல்கிறான். அந்த காட்சியை பார்க்குறோம்.